உக்ரம் நினைக்க வேண்டாம், உக்ரமே இல்லை. அவர் வந்து ரொம்ப சாந்த சுரபி தான், அதுல ஒண்ணும் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். அவர் இரண்யவதம் ஆன உடனே சாந்தமாயிடுறார், அதுல ஒண்ணும் உங்களுக்கு ஐயமே அவசியம் இல்லை. சால கிராமத்துல கூட நரசிம்மரோட சால கிராமம் ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லுவா. அதனால நரசிம்மரும் சக்கரத்தாழ்வாரும் இணைந்த ஒரு மந்திரம் இது. தினமும் நம்ம அதிகபட்சம் 28 ஜபிக்கலாம். அதிகபட்சம் நம்ம முடிஞ்சா 108 ஜபிக்கலாம். 45 நாள் ஜபித்தா போறோம். நரசிம்மர் சுவாமியோட படம் வைக்கலாம், விக்கிரகம் வைக்கலாம், இல்லது எந்திரம் வைக்கலாம். அது எதுவும் இல்லைன்னா கூட மனதால நம்ம தியானம் பண்ணிட்டு இந்த ஜபத்தை நம்ம கட்டாயம் பண்ணலாம். அதே மாதிரி பிரயோகம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம ஏதோ பிரச்சனைக்குரிய இடத்துக்கு போறோம்னா 45 நாள் ஜபம் பண்ண பிறகு கொஞ்சம் வெல்லம் ஜலத்துல கரைச்சி 2 ஏலக்காய் போட்டு நான் சுவாமி முன்னால வச்சுட்டு இந்த மந்திரத்தை ஒரு 16 தடவை 28 தடவை சொல்லிட்டு அந்த பானகத்தை சாப்பிட்டுட்டு போனா கோர்ட்டு வழக்கு வியாஜ்யம் சத்துருத்துவம் நமக்கு சாதகமாயிடும். இந்த ஜபம் பண்ணா சத்துருக்களோட அச்சம் நம்ம கிட்ட மனசுல இருக்கவே இருக்காது. ஏன்னா இன்னைக்கு வாழ்க்கையில விரோதம் தானே எல்லாரையும் பாடாப்படுத்துறது. அதனால இது ரொம்ப எளிய மந்திரம். ஆனா மறுபடியும் சொல்றேன், நிறைய மந்திரங்களை சொன்னாலும் நீங்க ஒரு நாளைக்கு 20 மந்திரம் 50 மந்திரம் ஜபிக்க வேண்டாம். எது தேவையோ அந்த ஜபத்தை பண்ணா போதும். எல்லா ஜபங்களையும் உட்கார்ந்து முழுமையா பண்ணிட்டு இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. எது தேவையோ நீங்க அதை மாத்திரம் நீங்க பண்ணீங்கன்னா போதும். இன்னைக்கு நம்ம சொல்ல போற இந்த மந்திரம் வந்து அற்புதமான சக்தி உடையது.
பல்வேறு பலன் தரக்கூடிய அந்த மகத்தான மந்திரத்தை எங்களுக்காக சொல்லுங்க சுவாமிஜி.
இப்ப நம்ம துளசி மணியாலையும் ஜபிக்கலாம். நீங்க நான் முதல்ல சொன்ன மாதிரி ஸ்படிக மணியாலும் ஜெபம் பண்ணுங்க. அதே நேரத்துல கிழக்கு முகமா இருந்து பண்ணா போறோம். நீங்க எளிய வழிபாடு தான். இப்ப சொல்ற தொலைக்காட்சியில தெரிகிற மந்திரத்தை எழுதிக்கங்க. ஓம் சகசிரார ஹும்பட் ஷ்ரௌம் ஓம் ஈம் ஹம் உக்ரம் வீரம் மகா விஷ்ணு ஜுவலந்தம் சர்வதோ முகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யு மிருத்யூம். இங்க மிருத்யு சொல்றோம், இம் கிடையாது. அடுத்து வருது பாருங்க, மிருத்யூம் நமாம் யகம் ஹம் ஈம் ஓம் ஷ்ரௌம் சகசிரார ஹும்பட் ஸ்வாஹா. முதல்ல உங்களுக்கு அந்த சகசிரார ஆரம்பிக்கிறது, முடிக்கும் போதும் சம்போடிகரணமா சகசிராரன்னு முடியும். அதுவே மிருத்யு சொல்லிட்டு அப்புறம் மிருத்யும் அப்படின்னு இம்ம சொல்றது நல்லது. இந்த உச்சரிப்பு மட்டும் பாத்துக்குங்க. இது அற்புதமான பலன் தரும், சத்துருத்துவம் இல்லாத வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் படைத்த இந்த மகா மந்திரம். இந்த மந்திரத்தை 48 தினங்கள் நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சாடனம் செய்து நம்முடைய ஜென்ம ஜென்மாந்திர செய்வினை தோஷம், செய்த வினை நம் பாட்டம் பூட்டன் முப்பாட்டன் வகையிலே உருவானது என்று சொல்லுவார்கள். பட்டினத்தார் அந்த கழுமரத்திலே நின்ற பொழுது முன்னை வினை எங்கு மூண்டதுவோ என்று சொல்லுவார். அப்படி ஜென்ம ஜென்மாந்திர வினை பதிவுகளை அழிக்கக்கூடிய அந்த நரசிங்க மகாமந்திரம் நம்மளுடைய வாழ்க்கையிலே நம் எண்ணிய காரியங்களை வெற்றியாக்கி நம்ம கர்மாக்களை அழித்து நமக்கு பக்கபலமாக என்றென்றும் இருக்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த மந்திர உச்சாடனத்தை நீங்கள் 48 தினங்கள் பூஜிக்க சர்வ வல்லமை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். இன்பமே சூழ்க, என்றென்றும் இன்புற்று வாழ்க வளமுடன். ஸ்ரீலஸ்ரீ சித்தன் அருள் ஜோதிடம். வணக்கம். காலை வணக்கம்.